Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 30 ஏப்ரல் மாதம் 2025. அனைவருக்கும் அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய மனசு வலிக்கிறப்போ சிரிங்க, மற்றவங்க மனசு வலிக்கிறப்போ சிரிக்க வைங்க. இதை தெரிஞ்சு செஞ்சோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். அக்ஷய திருதியை ஒரு சுவாரஸ்யமான நியூஸ். அதாவது 2024 அக்ஷய திருதியில் ஒரு சவரன் 53,280 ரூபா. இந்த வருட அக்ஷய திருதியில் பார்த்தோம்னா ஒரு சவரன் 71,840 ரூபா. அதாவது 35% உயர்ந்திருக்கு. சரிங்க, அடுத்த வருஷம் 2026 அக்ஷய திருதியில் எவ்வளோ வரும் தெரியுமா? ஒரு சவரன் 1,10,000 ரூபா வருங்க. ஸோ இப்பயே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க. இன்று 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 8,980 ரூபாய். ஒரு சவரன் 71,840 ரூபாய். நேற்று காலையிலும் இன்றும் எவ்வித மாறுதலும் இல்லாமல் தங்கத்தின் விலை தொடர்கின்றது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 9,912 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 99,120 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 111 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,11,000 ரூபாய். வெள்ளியின் விலையில் நேற்றும் மாறுதல் இல்லை, இன்றும் மாறுதல் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம வடபழனி SR jewellery இப்போது வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாகி இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, house keeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன்பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, ஃப்ளோர் இன்சார்ஜ், மேனேஜர், HR பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Contact number 6385696528. அதுக்கப்புறம் 9884051510. Thank you. Design of the day, இன்றைய ஸ்பெஷல். ஆமாம், அதாவது என்னென்னா நெக்லஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வெயிட்டில் வேணால் போடலாம். அதே டைமில் அதையும் தாண்டி இப்போ பழைய மாடல், ஓல்டு டிசைன் எல்லாமே பழைய படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த சோக்கர் கழுத்தை ஒட்டி இப்படி போட்டிருப்பாங்களே, இது இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சரி, இது கூட லெஸ் வெயிட்லேயே மினிமம் 2.5 பவுன் 3 பவுன்லேயே நல்ல காத்திரமாக இதை ஒன்று போட்டாலே போதுங்க, நல்லா ஒரு பளிச்சுன்னு பிரம்மாண்டமான ஒரு லுக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு பார்வையான ஒரு விஷயம், பெண்களை அதிகம் கவரக்கூடிய ஒரு டிசைன் இது. வெயிட்டு 24 கிராம்ஸ்.